அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்திற்குண்டான, அதாவது சித்திரை மாதத்திற்குண்டான மிகச் சரியான துல்லியமான அபிஜித் நட்சத்திர நேரமானது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எந்த நாளில் வருது என்பது குறித்து தெளிவான விளக்கத்தோடு நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு பாருங்கள். அதுவும் இந்த முறை நமக்கு 3 சிறப்புகளோடு வருது அப்படின்னே சொல்லலாம். அதனால் யாருமே வாய்ப்பை தவற விடாதீங்க. சரி, போய் இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எந்த மாதிரி வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செஞ்சால் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் என்பது குறித்து தான். மாதத்தில் 2 முறை இந்த அஷ்டமி திதி வரும், வளர்பிறை தேய்பிறை அப்படின்னுட்டு. நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் நம்ம வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஸ்வர்ணாகர்ஷ பைரவரை நினச்சி வழிபாடு செய்யும்போது அது கட்டாயம் வந்து கிடைக்கும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகளெல்லாம் நீங்கணும், நம்ம விட்டு போகணும்னு நினச்சி நம்ம தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கும். இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கிறது தேய்பிறை அஷ்டமி. இது எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 20ஆம் தேதி சித்திரை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் 3:02 அப்படிங்கும்போது தொடங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 21ஆம் தேதி சித்திரை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் 2:33 அப்படிங்கும்போது முடியுது. இப்போ நம்ம கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் எந்த நாளில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் தான் எல்லா கோவில்கள்லேயும் காலபைரவருடைய சிறப்பான வழிபாடுகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே வந்து நடக்கும். அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் போய் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள அந்த ராகு கால நேரத்தில் நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்வது அளப்பரிய பலனை கொடுக்கும். ஏன்னா சாதாரணமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் இருந்தது அப்படிங்கும்போது அது வந்து தாங்கவே முடியல, அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, கடன் தொல்லை, நோய், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலபைரவர் வழிபாடு செய்கிறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இது தேய்பிறை அஷ்டமி, அதாவது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாகவும் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்குது, எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாள் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நம்ம விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் மிளகு தீபம் ஏற்றுவது, கோவிலுக்கு ஏதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது, வழிபாடு செய்யறது, இதெல்லாம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயே செய்யுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த நாளில் கோவிலுக்கு போக முடியல, எங்களால் வந்து வீட்லேயும் வந்து வழிபாடு செய்ய முடியல, ஆனாலும் எங்களுக்கு இந்த நாளுக்குண்டான பலன் கிடைக்கணும், ஏகப்பட்ட கஷ்டங்களில் மாட்டிக்கிட்டு இருக்கிற எங்களுக்கு நிம்மதியே இல்லை, எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இப்போ நான் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய கோடான கோடி பிரச்சனைகளும் நொடியில் தீரும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இரவு தூங்குறோம் இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை நாள், அந்த அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழத்தை ராஜகனி தேவகனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம சொல்கிறது எல்லாத்தையுமே உட்கிரகிச்சுக்கக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சம்பழத்துக்கு வந்து உண்டு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை சாதாரணமாகவே நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு காலபைரவர் பாதத்தில் கோவிலில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய வீட்டில் வச்சோம்னாவே நம்மையும் நம்ம வீட்டையும் இது ஒரு பாதுகாப்பு கவசமாக காப்பாற்றும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த எலுமிச்சம்பழம். அதைத்தான் நம்ம இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பயன்படுத்த போகிறோம். நல்ல புள்ளிகள் இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டால், தீராத பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு எழுதுவதற்கு ஒரு பேனா வந்து நமக்கு தேவைப்படுது. அது ரெட் கலராக இருக்கிறது சிறப்பு. ரெட் இல்லைன்னா நீங்கள் பிளாக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். இதை எடுத்துக்கோங்க. இப்போ நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அதாவது அடுத்து தூங்குறது தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். 69900 69900. இது வந்து நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஹீலிங் கோடுன்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி உங்களை விட்டு அத்தனை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. பர்டிகுலராக எந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய கடன் தொல்லை நீங்கணும், என்னுடைய நோய் நீங்கணும், என்னுடைய யம பயம் நீங்கணும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல அது அப்படியே எல்லாத்தையுமே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் உங்களுடைய தலகாணி கடியில் இரவு முழுக்க வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பெட்டுக்கடியில் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா பாய் தான் போட்டு படுப்போம் அப்படிங்கிறவங்க பாய்க்கடியில் இது வைக்க முடியுமான்னு தெரில, நீங்கள் வந்து பக்கத்தில் வச்சுக்கலாம். அதை உங்கள் தலைக்கிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுக்க இது உங்களுடைய தலைக்கடியில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்று இரவே பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வந்து நிம்மதியாக தூங்குவீங்க. இப்போ திங்கக்கிழமை காலையில் எழுந்ததும், அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, இந்த எலுமிச்சம்பழத்தை நாலாக வந்து வெட்டிடுங்க. அதாவது முதல்ல ஒரு குறுக்கு வெட்டு வெட்டுங்க, அதையும் வந்து இப்படி குறுக்கு வெட்டாக வெட்டிடுங்க 4 பகுதியாக. இப்போ எப்படி வந்து ஒரு தாமரை பூ விரியுது இல்லையா, அந்த மாதிரி இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய அந்த அடிபாகம் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். மேலே அந்த கட் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே விரிஞ்ச மாதிரி வந்து இருக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாவது தூரமாக நின்றுக்கோங்க. அதுவும் அந்த 4 ரோடு சந்திக்கும் இடம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே போய் நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த எலுமிச்சம்பழம் 4 பகுதியை பிரிச்சிருக்கோம் பாருங்கள். இதை திசைக்கு ஒன்றா நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுங்க. அதாவது கிழக்கில் ஒன்று, மேற்கில் ஒன்று, வடக்கில் ஒன்று, தெற்கில் ஒன்று, இந்த மாதிரி நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுங்க. இல்லை அந்த மாதிரிலாம் தூக்கி எறிய முடியாது, எல்லா 4 ரோடு இருக்கிற மாதிரியே எங்கள் ஏரியாவில் இடமே இல்லை, எல்லா பக்கமும் ஒரே ரோடாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதே போல் சுற்றுறதுக்கும் எனக்கு வெளியில் போய் நின்றுட்டு சுற்றினோம்னா இப்படி எல்லாம் வித்தியாசமாக பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்லேயே அந்த எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு உங்கள் தலையை வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ நீங்கள் அதை உடனே எடுத்துகிட்டு வெளியில் கொஞ்சம் தூரம் தூரமாக போங்க. போயிட்டு எங்கேயாவது மண் போன்ற பகுதி இருக்குது, மரம் செடி கொடி புதர்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு இதை நீங்கள் தூர வீசி எறிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு உடனே வந்து குளிக்கணும், திரும்பி பார்க்கக்கூடாது. குளித்ததுக்கு அப்புறமா வந்து செய்யக்கூடாது. அதாவது நீங்கள் சூழ்நிலை காரணமாக அது தலகாணிக்கடியில் வச்சதை மறந்துட்டீங்க, எடுக்கலை அப்படிங்கும்போது நீங்கள் மறுபடியும் எப்போ ஞாபகம் வருதோ அப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா திரும்ப ஒரு முறை நீங்கள் சுற்றிட்டு குளிச்சுக்கணும். அதனால் காலையில் எழுந்த உடனேயுமே இந்த வேலையை மறக்காமல் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்கணுமா உடம்பு குளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா தலைக்கு குளிக்கிறது தான் சிறப்பு. அப்படி தலைக்கு குளிக்க முடியலனா தலையில் தண்ணி தெளிச்சுக்கோங்க, உடம்புக்கு வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான், ரொம்ப சாதாரணம் தான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது அற்புதமான நாள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை, இந்த தேய்பிறை அஷ்டமி இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் மறக்காமல் செஞ்சு பலனடைங்க. உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு தலை தெறிக்க ஓடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எலுமிச்சம்பழத்துக்கே அதீத சக்தி உண்டு. இதில் அந்த ஹீலிங் கோடு வேறு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்கும். யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.